திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவிலே சமீபமாக சில நாட்களாக கொரோனா வைரஸினுடைய தாக்கம் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. ஒரே நாளிலே 511 பேர் இந்திய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், கேரளாவில் மட்டும் 1147 பேர் ஒரே நாளிலே கடந்த சில நாட்களாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கேரளாவில் மட்டும் சுமார் 1147 பேர் பாதிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அங்கே 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்தியா முழுவதிலும் சுமார் 7 பேர் இதுவரை கொரோனாவினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், ஒமிக்ரான் வகை கொரோனாவுடைய பரவல் தற்போது அதிகரித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த கொரோனா வைரஸுடைய தாக்கம் குறைக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் சமீப நாட்களாக சிலர் மாத்திரமே பாதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது 2710 பேர் இந்திய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு பாரப்பட்டு ஜெபிக்க வேண்டிய ஒரு காரியம். குறிப்பாக இணை நோய் உள்ளவர்கள் இதனால் மரணமடைகிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஒரே நாளிலே கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சுமார் 7 பேர் கொரோனா வைரஸுடைய பாதிப்பினாலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், மகாராஷ்டிரா, கேரளா, டெல்லி, குஜராத் இன்னும் தமிழ்நாடு உட்பட சில மாநிலங்களிலே மிக தீவிரமாக இந்த கொரோனா வைரஸுடைய தாக்கம் பரவியிருக்கிறது என்றும் கடந்த வெள்ளிக்கிழமை தகவலின்படி என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே 148 பேர் தமிழகத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. கேரளாவில் தான் மிக மோசமான பாதிப்பு காணப்படுகிறது என்றும், தமிழ்நாட்டிலே ஒரு இளைஞர் 25 வயதை நிரம்பிய இளைஞர் ஒருவர் பலியாகி இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே தற்போது சில கட்டுப்பாடு விதிகளை விதிக்கும்படியாக தமிழ்நாடு சுகாதாரத்துறையும் தீவிரித்து வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பரவல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதனுடைய தாக்கம் குழந்தைகளையோ பெரியவர்களையோ இணை நோய் உள்ளவர்களையோ எந்த விதத்திலும் பாதித்து உயிரிழப்புகள் நேரிடாதபடி கர்த்தர் இரக்கம் பாராட்ட மீண்டும் ஒரு ஊரடங்கோ அல்லது உயிரிழப்புகளோ அல்லது உலக அளவிலே பாதிப்போ ஏற்படாதபடி இந்த கொரோனா வைரஸ் எந்தெந்த நாடுகளிலே பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறதோ அங்கிருந்து இவை முற்றிலும் அகற்றப்பட, அந்த தேசங்களிலிருந்து இது இருந்த இடம் தெரியாமல் போகும்படியாக கர்த்தர் கிருபை கூற மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்தியா முழுவதிலும் 2700க்கும் அதிகமான பேர் இந்த கொரோனா வைரஸ் பரவலினாலே பாதிக்கப்பட்டு தற்போது ஆண்டவரை 7 பேர் ஆண்டவரை ஒரே நாளிலே கடந்த நாளிலே ஆண்டவரை மரித்திருக்கிறார்கள் இந்த வைரஸினுடைய தாக்கத்தினால் என்று கூறப்படுகிற செய்தியை நாங்கள் அறிந்து கொண்டு இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, இதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட ஆண்டவரை இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் டாடி, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டும் கிருபை பாராட்டின தேவன் இனிமேலும் கிருபை பாராட்டி எங்கள் ஜனங்கள் அழிவுக்குட்படுத்தப்படாதபடி நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் சுகமாகிறோம் சொன்ன வார்த்தையின்படியே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, கேரளாவிலே மிகவும் தீவிரமாக அதிகரித்து வருகிற இந்த பாதிப்புகள் முற்றிலும் குறைக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து தேசங்களிலே கர்த்தருடைய ஆளுகை கடந்து வர நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆண்டவரே தகப்பனே எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு கொடுத்து, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதி ஒன்றையும் நான் உங்களுக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரிய கர்த்தர் என்று சொன்னீங்களே, அந்த வார்த்தையின்படி பரிபூர்ண சுகம் ஆண்டவரே, பலன், ஜீவன் மக்களுக்கு உண்டாயிருக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.